குப்பை வீடு.
இந்த ரெண்டு வீடு நடுமாட்டில கோபால வீட்டு வைக்க போரு.
கோபால் விட்டு வைக்க பாரு, கோபால் விட்டு வைக்க பாரு.
யார் வீட்டு வைக்க போரு? குப்பு விட்டு கோழி வந்து கோபால வீட்டு வைக்க போறல முட்டை போட்டுட்டு போட்ட முட்டை கோபாலுக்கு சொந்தமா குப்புனுக்கு சொந்தமா பதில் சொல்லிட்டு சாட்டிடு.
ஏய் முட்டை போடுச்சு. ஏய் கோபாலா குப்பனா, குப்பனா கோபாலா. ஐயோ ஐயோ பூவே, கோபாலா குப்பனா ஒண்ணுமே புரியலடா.
ஆமா, போஸ்ட் ஆபீஸ்ல முத்திரை குத்துங்கிறாரு இப்ப சைன் சாப்பா சைன் சாப்பா ஜெய் சாப்பான்னு. முன்னெல்லாம் ஒரு பத்து பாஞ்சு வருஷத்துக்கு முன்ன போஸ்ட் ஆபீஸ்லாம் வந்து என்ன செய்வாங்க, இப்பெல்லாம் இருக்குதா இல்லையானே தெரியும், மறந்து போச்சு எல்லாமே. அப்பெல்லாம் நெருங்கிய சொந்தக்காரர் யாருன்னா வெகு தூரத்துல இருந்தாங்கன்னா லெட்டர் போட்டு லெட்டர் போட்டு போய் சொல்லுவாங்க.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
போய் சேர்த்துக்கு ரெண்டு மூணு நாள் ஆகும். இன்னைக்கு மனுஷன் மனுஷனுக்காக கண்டுபிடிக்கப்பட்ட அற்புதமான ஒரு பொக்கிஷம் எதுனா கை அளவில் இருக்கிற செல்போன் மொபைல். மனுஷன் மனுஷனுக்காக கண்டுபிடிக்கப்பட்ட அற்புதமான பொக்கிஷம். அதெல்லாம் நல்லதுக்காக நம்ம பயன்படுத்துறோம். நாகரிகன்ற பேர்ல அநாகரிகமான செயல் நம்ம செய்துட்டு இருக்கோம். நம்ம முன்னெல்லாம் ஒரு வீட்டுல குழந்தை அழுதுருந்தோம், ஏன் தாய் என்ன பண்ணுவாங்க, ரெண்டு பிஸ்கெட் எடுத்து பால்லையோ தண்ணியிலோ தொட்டி ஊட்டி குழந்தைய தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டு வேலை செய்தோ சமையல் வேலை செய்தோ இதான் வழக்கமா இருந்தது.
ஏய் உண்மை.
இன்னைக்கு அப்படியே தலைகீழா மாறி போச்சு பாரு.
என்ன பண்றாங்க?
குழந்தை அழுதுன்னா பிஸ்கெட்ல போக மாட்டேன், கையை போன் எடுத்து கையில கொடுத்துட்டு அது இப்படி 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 இப்படின்னு கிடக்குது அது.
ஆ ஆஹா
ஏன்னா யார் வீட்டு குழந்தையா இருந்தாலும் சரி, குழந்தை மண்ணில் விளையாடினா போட்டுங்கிற துணி மட்டும்தான் அழுக்காகும்.
அழுக்காகும்.
செல் போன்ல விளையாடிச்சுன்னு வைய வாழ்க்கையே கேள்விக்குறியாகும். உண்மையா இதெல்லாம்?
ஆஹா
என்ன வயசு வந்த பையனா இருந்தாலும் சரி, வயசு வந்த பொண்ணா இருந்தாலும் சரி, ராத்திரி ஒன்பது மணிக்கு மேல போர்வைக்குள்ள எரியிற செல்லுடைய வெளிச்சம் அந்த குடும்பம் வெகு விரைவா இருள மூழ்க போகுதுன்னு அர்த்தம்.
வெளிச்சம்
பிள்ளைங்களுடைய கவனம் பெத்தவங்க நம்ம கையில இருக்கிறதுல மத்த கையில இருக்கிற இல்ல தெரியல. அதை விட முட்டை யாருக்கு பதில் சொல்லு.
இதுக்கு மேல கோபாலுக்கு தான் சொந்தம்.
எப்படி
கோபாலுக்கு வைக்க பாருல போடுது.
கோழி யாருது?
குப்பந்து வராது.
கோழி இல்லாத முட்டை வருமா? அப்ப எப்படி கோபாலுக்கு சொந்தன்ற?
சரி இன்னைக்கு விடு, நாளைக்கு முட்டை போட்டா குப்பை ஏற்ற மாட்டோம்.
நாளைக்கே கோழி முட்டை போடல,
போட்ட முட்டை ஆம்லேட் போட்டு ஆளுக்கு பாதியா பெரிய ஆப்பாயில போடு.
கோபாலுக்கு ஆம்லெட் பிடிக்காது. உலகத்திலேயே ஆப்பாயில ரெண்டா பிரிக்கிற மொத ஆளு ஆனா நீதாயா? நீ
வயசு கொய்யா ஆப்பாயில் பிச்சா ஓய்வுடா கீழே.
இப்பெல்லாம் இதுக்கு பதில் தானே வர்றாரு.
பதில் சொல்லிட்டு முட்டாத்து
ஏ பூவே எனக்கு தெரியல, சொல்ல போ சொல்லு.
எனக்கு தெரிஞ்சா நான் ஏன்டா கீழே உட்காந்துறேன்?
முன்னாடி எங்க ரெண்டு பேருக்குமே தெரியல, கேள்வி கேட்டல நீயே சொல்லு.
எனக்கே தெரியாதான் உன்னை கேட்டேன் நானு.
தூக்கி போயிட்டு போது பாரியா.
அம்மா கீழே உட்காருங்கம்மா. ஏமா எதுக்கு பேசுறீங்க? நாடகத்தை கவனிங்கம்மா, அப்படி திரும்பி பாருங்கம்மா.
நாடு அந்த பக்கமா நடிக்குதா?
நாடகம் ஆரம்பிக்கல மட்டும் சொல்லி எதுக்கு பேசுகிறீங்க?
உட்காரு கீழே.
விரைவாக அழைத்தபடி உத்தரவு வாருங்கள்.
அப்படியா?
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? திவளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா? தர்மத்தாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதா? உண்மை தன்னை உண்மையாக்கி தலை குனியே வைப்பதா?
தலை குனிய வைப்பதா? அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும். சிரிப்பு ஆணவ சிரிப்பு.
வயிறு வலிக்கு சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிற வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
பகிரவனுக்கு சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பகிரறைய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்கு சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிற வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதன் என்ற போர்வையில் மிருக வாழும் நாட்டிலே நீதி என்றும் நேர்மை என்றும் எழுதி வைப்பார் ஏட்டிலே.
எழுதி வைப்பார் ஏட்டிலே. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும். ஆணவ சிரிப்பு
தோட்டங்காட்டு போட்ட வேலை பத்திரம் செல்வதாம், அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதாம். தோட்டங்காட்டு போட்ட வேலை பத்திரம் செல்வதாம், அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதாம். நானருகை பார்க்கிறேன், நேரம் வரும் கேட்கிறேன், பூனை எல்லாம் புனை ஜாந்திர போக போக.
காட்டுகிறேன், போக போக காட்டுகிறேன். அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும். சிரிப்பு ஆணவ சிரிப்பு.
வணக்கம். இன்பத்தில் சிரிப்பும் அதிர்ஷ்டசாலி, துன்பத்தில் சிரிப்பும் ஞானி, கற்பனையில் சிரிப்பும் கவிஞன், கண்டதும் சிரிப்போன் காரியவாதி, தெரிந்து சிரிப்பன் நடிகன், தெரியாமல் சிரிப்பும் ஏமாளி, ஓயாமல் சிரிப்போன் பைத்தியக்காரன், வாழ்விலே ஓடவிட்டு சிரிப்போன் வஞ்சகன், உட்கார்ந்து சிரிப்போன் சோம்பேறி, உழைத்து சிரிப்புனை இந்த உலகத்தில் உயர்ந்த உண்மையான மனிதனாவான். நானும் இந்த விஜயபுரி நாட்டை ஆண்டு வரக்கூடிய மா மன்னருக்கு மகனாக பிறந்து யாதொரு குறையும் இல்லாமல் சுந்தர் என்று பெருமற்றி அயல்நாடு சென்று பட்டப்படிப்ப திறமையை முறையோடு முடித்துவிட்டு தாயகம் திரும்பியிருக்கிறேன். இருந்தாலும் என் தாய் தங்கையை பார்க்க வேண்டுமே, இருந்தாலும் அதற்கு முன்பதாக என் தங்கை பார்க்க வேண்டுமே. தங்கா,
பெருசொல்லி ஊத்தி குடி குணக்குடி மச்சான போல் பாட போறேன். வா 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 வா.
கண்ண குடி உன்னை குடி மச்சான போய் பாட போறண்டாம். கண்ண திசக்காரை குடி பெருசலி முத்தி குடி. ஆ
எல்லாரும்
அண்ணனும் தம்பியும் எல்லாரும் இங்கே வந்தாண்ட பாங்குத்து தாங்க ஒவ்வொரு ஆச்சுதுன்னா விட்டுக்கிட்டு தாங்க. ஓ பண்டமில்ல தேவையில்லை
எங்களுக்கு ஜாதி மதம் கட்சிக்காரமுத்து விடுவாத்து அவன் போச்சு ரோட்டு மனசு
கண்ண தசக்கார குடி பெருசலி முத்தி குடி. ஆ ஆ
பிள்ளைங்க
பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாரும் இல்லைன்னா இந்த இடம் தாங்க, இந்த இடம் இல்லைன்னா சாமி மடம் தாங்க. ஓ
பிள்ளைங்க சொல்லுங்க இல்லை
இந்த இடம் இல்லைன்னா சாமி மடம் தாங்க.
மேத்திரி கலவை கலந்து கொடு குத்தாலும் பொண்ணை நினைச்சு
குராரே விழிக்குறாரே
வந்தார் தூரம் போறாரு
காரைக்குடி.
வணக்கம். எந்நாட்டு மன்னருக்கு மகளாக பிறந்து சுந்தரி என்ற பெயரிலும் சீர சிறப்பான வாழ்ந்து கொண்டு வருகிறேன். நானும் என் அண்ணனும் அயல்நாடு வந்து பட்டப்படம் எடுத்து மீண்டும் தாயகம் திரும்புகிறோம். அண்ணனும் பார்க்க அண்ணா
மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பட்டுன்னு வச்சுக்கம்மா, கல்லு முக்குத்தி தோடன்னு போட்டுக்கம்மா. மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு
பட்டுன்னு வச்சுக்கம்மா, வெள்ளக்கல்லு முக்குத்தியும் பட்டுன்னு எந்திரம்மா. வெத்தலை போடுற காதல் யாரும் தந்துங்க மழை பெய்யும், வெத்தலை போடுற
ராசாத்தி
நல்ல நேரம் வந்தது, யோகம் வந்தது, மாலையை சூடிக்கடி.
மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பட்டுன்னு வச்சுக்கம்மா, கல்லு முக்குத்தி தோடன்னு போட்டுக்கம்மா.
கண்ணாடி வளையலும் கல்லு வச்ச சிமிக்கி கண்ணான தங்கச்சிக்கு நான் மாட்டுவேன்
கண்ணாடி வளையலும் கல்லு வச்ச கண்ணான தங்கச்சிக்கு நான் மாற்றி இந்த சீராட்டுவேன்.
மாறி குமரியாய் ஆராடும் போந்ததாய் என்னாலும் நான் நினைத்து சீராட்டுவேன், நெஞ்சில் தாலாட்டுவேன். தானே வந்தாச்சு தோடி தானாக பொன்னானே ரோராச்சு தாகம்
மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பட்டுன்னு வச்சுக்கம்மா, வைரக்கல்லு முக்குத்தி தோடன்னு போட்டுக்கம்மா.
செவ்வாழை கிளியிலே நீரெல்லாம் முழங்கிலே சிங்கார பந்தலிலே கல்யாணமா தங்க கல்யாணமா.
அன்பான தங்கச்சிக்கு கல்யாணம் ஊர்கோலமா.
தஞ்சாவூர் கரகம் பொய்காலு குதிரையும் பொன்னாடு ஆடி வர ஊர்கோலமா தாடி ஊர்கோலமா மாப்பிள்ளையே பொண்ணுந்தா வந்தாச்சி ரோட்டோரம்.
மாப்பிள்ளை பொண்ணுதான் வந்தாச்சி ரொட்டோரும்.
மாப்பிள்ளையே பொண்ணுந்தா வந்தாச்சி ரோட்டோரம். நான் முட்டி போவான்னு ரோட்டோடு வந்தாச்சி. அத்தாடி கண்ணு போடும் பாட்டுதான்.
உன்னை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டுன்னு வச்சுக்கம்மா, வைரக்கல்லு முக்குத்தையும் தொடர்ந்து போட்டுக்கம்மா.
கால் வலிக்கும். நீங்க மான அடிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க,
அண்ணா
பார்க்கும்போது தெரியுது. தங்கா சுந்தரி, நாமோ இருவரும் அயல்நாடு சென்று பட்ட படிப்பை சிறப்போடு முடித்துவிட்டு தாயகம் திரும்பியிருக்கிறோம்.
சொல்லுங்க அண்ணா. முடித்து விட்டோம்,
அயல்நாடு சென்ற பிள்ளைகள் இதுவரை வீடு திரும்பவில்லை என்று நமக்காகவே வழி மீது விடுவித்து காத்துக் கொண்டிருப்பார்கள் பெற்றெடுத்த தாய் தந்தை.
போகலாமே.
நாம் இருவரும் சென்று அங்கே அவர்களை சிறப்போடு வணங்க வேண்டும்.
இவ்வளவுதானே அண்ணா?
ஆமா. ம்,
எனக்கு பெரியது ஒரு மனசுனா அப்பா அம்மா பார்க்க வேண்டும் சீக்கிரமா.
என்னம்மா சொல்ற? தாய் தந்தையை பார்த்த உடனே முதலிலே உனக்கு திருமணத்தை ஏற்பாடு செய்யணும்.
வாய மூடுங்கடா நீங்க.
ஏன்
எனக்கு இப்பொழுது திருமணம் வேணும், அப்பா அம்மா பார்க்கணும்னா.
ஏமா காலம் ரொம்ப கெட்டு போயிருக்கு. கண்ட காளி பசங்க கண் அடிச்சான்னா என் தங்கச்சி வாழ்க்கை என்ன ஆகும்?
சரிங்கண்ணா, உங்க விருப்பத்திற்கு என்பதை மறுப்பு சொல்லியிருக்கணும்.
அப்படியா?
ஆமா,
சரி சரி. தாய் தந்தை சந்தித்தோடனே உனக்கு அதிபருடைய திருமணத்தை ஏற்பாடு செய்து நல்ல ஒரு மாப்பிள்ளையை பார்த்து திருமணத்தை செய்து நீ அழகான ஒரு குழந்தை பெற்றெடுக்கணும். அந்த குழந்தையே நான் முத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
இவ்வளவுதான் அண்ணா.
அவ்வளவுதான். யாருக்கு? என் தங்கச்சி கொடுத்தா என்ன தப்பு? நான் தூக்கி வளர்த்து இவ்வளவு பெருசா ஆளாவா வந்துட்டாள் அவ.
அண்ணா என்னண்ணா நீங்க பேசுறது?
என்னம்மா?
உன் உயிருக்கு உயிரான என்னோட உயிர் அண்ணன் நீங்க. உங்களை விட்டு ஒரு நிமிடம் என்னால் இருக்க முடியுமா?
அதானே, போற்றுவோர் போற்றட்டும், தூற்றுவோர் தோற்றட்டும், அதை பற்றிய கவலையே இல்லை.
ஆமா, இல்லை.
புறப்படி தாய் தந்தை சந்திப்போம்.
இந்த விஜயபுரி நாட்டிலே யாதொரு குறைவில்லாமல் சீரும் சிறப்பான ஆட்சி மன்னவரும் இந்நாட்டு மன்னருக்கு அருகாமல் இருக்கக்கூடிய படத்தளபதி அன்போடு பார்த்து
வாழ்க வாழ்க.
அழைத்த காரணம் இதை வந்து கொண்டே இருக்கிறார்.
பாசமென்னும் ஓர் வழிவை பாசமலர் கூட்டம் ஓர் வழி வைத்து
அழகே அமைவது தானே வாழ்க்கைக்கு சொந்தம். முந்து தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து.
முத்து தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து.
முந்து தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து. அந்த நாள் நினைவுகள்
இருபத்தி மூணாவது வார்டு கவுன்சில் இருக்கிறார். மறக்காம ஓட்டு போட்டுடு. என்ன சின்னம்?
வருங்காலம் நமதே.
பாட்டில் சின்னம். மொத ஓட்டு திரும்ப.
போடு போடு மாலையா
ஓயா குருநாத் இருக்கிறான்.
போடு போடு.
வீடு என்னும் கோவிலில் வைத்த வெள்ளி தீபங்களே,
நல்லா
கோவிலில் வைத்த
ஒளி மையமாக
நாடு வீடும் உங்களை நம்பி நாங்கள் தானே அண்ணன் தங்கை.
ஆ தெரியாது தூங்காத டெட் பாடி மாதிரி இருப்ப.
நாளை நம நாளல்லா நாளை நமதே.
Let's go.
வாழ்க வாழ்க.
ஐயா ஆபரேட்டர் ஐயா கொஞ்சம் மேல வாங்க. ஆ மரியாதை செய்து போறாங்க ஆபரேட்டர்.
யாரு கூப்பிடுற? இந்த அரச விலை எனக்கு கேட்டாலும் செய்யணும்.
சரிங்க சாரி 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 கோச்சுக்காதீங்க.
உன் எவருக்கு கூப்பிடுற?
மாலை மரியாதை செய்யறாங்க. வா வாப்பா மேல வா, மேல வா, கொஞ்ச நேரம். ஆ வா.
வாங்கையா பேசையா.
அது நூத்தி எண்பது ராத்திரி நாடகம் போச்சு இல்ல, அதனால ஓனர் எல்லாருக்கும் ஸ்வீட்டு இப்போ காரம் மிச்சரி எல்லாம் எல்லாம் வாங்கி கொடுத்தாங்க.
ஆ ஆ ம் ஆ
அது இல்லாத போற ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் துணிமணி எடுத்து கொடுத்துக்குறோம்.
அப்படியா?
ஆ வேஷ்டி சட்டை வேலை இருக்குது, துட்டு எல்லாம் கொண்டு கொடுத்துக்குறாங்க ஆயிரம் ரூபாய்.
ஆ இங்கே கொடுத்துக்கிறாங்க.
இங்கதான் ஆடா கொடுப்பானாவா?
கொடுத்துருவாரா திருப்பிப்பா? ஆ மச்சி காட்டணுமா?
நீ பேர் மச்சி கட்டு, பாவாடி மச்சி கட்டு, பிரிவு பாவாடை எடுக்கத்தானா?
திடீர்னு பாவாடியா?
ஆ மச்சி கட்டா சட்டுன்னு கட்டு.
கவுந்துராது, நல்லா இல்லை.
ஆ மாலை கையில் புடி, இப்படி புடி.
கையில் பிடிக்கணுமா?
ஆ ஐயா அவர் கொடுங்க.
ஏய், எத்தனையா?
அம்மா இனிமே அதிகமாக லைட் ஆஃப் பண்ணுவா, ஆஃப் பண்ணுவா லைட்டா. மொத்த சா வச்சிருவேன் போ. ஒன்றும் இல்லை, ஒன்றும் ஆட்ட ஆரம்பிச்சு அரை மணி நேரம் கூட ஆகல, ஜோகு தூங்கிக்கிறான்.
ஏய் பூ, ஏய் உனக்கு அவர் மேல என்ன கோவம்?
பொம்பளாச்சுக்கார வெளியே வந்தா மட்டும் கல கல லைட்டு போடுறான்.
ஏய்
ஆம்பளாச்சுக்கார வெளியே வர வெளியே விட்டு உட்காந்துக்கிறான்.
ம்
டென்ஷன் ஆகாம ஆகாதா? This is உங்க அம்மா ஓட்ட சட்டி.
ஏய்
ஏய் நீ இனிமே உங்க மேல தூங்குனா மாலை கைட்டு வரும், தெரிஞ்சுக்கோ.
ஏய் இளவரசி இளவரசி வந்திருக்காங்க.
சரி,
ஆதித்யக்கு ஏற்பாடு.
ஏந்திரா ஏந்திரா.
என்ன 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 என்ன
டே கசமாலா, டே கசமாலா, படுத்தியா உடம்புல இருந்தா பிரச்சனை வச்சு இப்படி வரலாமா நீ?
என்ன இல்லையா?
ஏய், நாளைக்கு காலைல பொழுது வந்து நேரம் உங்க அம்மா கிட்ட போய் ஒரு இரும்பு சாவி எடுத்து அருணாக்கத்தை தொங்க விடு.
ஏன் நீ ஓடிக்கால மட்ராசி டான்ஸ் அது பேண்ட் அடிமா
ஏய், இதான் வலிப்பு தீத்துங்க.
டான்ஸ் டான்ஸா புளிய டான்ஸா
மாக்கல புள்ளைங்க டான்ஸ் தான்.
போடா படவா ராஸ்கே.
உபநாடி பண்ணுங்க.
வா குழந்தைகளே.
ஆ ஆமா, வா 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 வா.
அண்ணா அனைவரும் வணக்கங்க. வணக்கம் தளபதியாரே.
வாழ்க வாழ்க.
அண்ணா வணக்கம் அண்ணா.
My God, ஏன் பிள்ளை கொண்டு வந்து அடைகிறியா?
யா என்ன பேதி ஆகுதா? இல்ல இல்ல, பாறாங்களை வச்சுதான் அடிக்கணும்.
இல்ல உங்க அம்மா வயிற்று ரெண்டு பேரும் அப்படியே வர்றாசிங்கன்னு போறதமா அண்ணான்னு கூப்பிடுற.
ஏன் நான் மூஞ்சி காமிக்கிறேன்?
சரி, என்னையே அண்ணான்னு கூப்பிடுறியா? சிசி அண்ணான்னு கூப்பிடுவேன்.
தம்பி வணக்கம்டா.
I love you அக்கா.
ஏய், அக்கா வந்திருக்காடா.
டபாக் டபாக்டா.
ஆண்டா அக்கா தட்டா பாக்கட்டா பாக்கறாங்க.
அக்கா சொல்லுவ இல்ல
டேய் எவ்வளவு அழகா தம்பின்னு கூப்பிடுறேன்.
I love you.
அக்கா கையில சொல்லுவாங்க.
அது வெள்ளைக்காரன் அவங்க நாட்டுல கண்டுபிடிச்சாம அந்த வார்த்தைய.
ஏன் கண்டுபிடிச்சான்?
அது வந்து ஒரு அன்பான வார்த்தை. லவ் பண்றவங்க தான் I love யூன்னு சொல்லணும் கிடையாது. பார், அம்மா சொல்லலாம், அக்கா சொல்லலாம், தங்கச்சி, பாட்டி, பெரியம்மா, ஆயா, யாருக்கு யாருக்கு வேணாலும் சொல்லலாம்.
சொல்லலாம். யாருக்கு யாரு வேணாலும் சொல்லலாம்.
Yes.
யாரு வேணாலும் சொல்லலாம், அதுல தவறே கிடையாது.
Ah no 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 no.
பொழுது வெடிஞ்சு நாடகம் முடிச்சு நேரா உன் வீட்டுக்கு வர உன் பொண்டாட்டிக்கு சொல்றான் இல்ல அப்படின்னு.
டேய் உங்க ஆள்ல கூட வேற இது வேணாவே வேணாடே. டேய்
ஏ நான் என் பொண்டாட்டி சொல்றேன்றான்.
அதான்டா ஆயிரம் ரூபாய் செலவானாலும் பரவாயில்ல, நேரா வந்து உன் பொண்டாட்டிக்கு சொல்றான் இல்ல அப்படின்னு.
டேய் சொன்னா சொல்லி போய் பல பல மானம் கட்டவன.
கம்முனு பாடி.
நான் அவனை விட குழந்தை வா வா வாங்க. அவசரமா இந்த காரணம் தெரியுமா?
அண்ணா
அயல்நாடு சென்று இளவரசர் நீண்ட நாட்களுக்கு பிறகு தாயக திரும்ப காரணத்தினால் வந்தவர் மனமார்ந்த மகிழ வேண்டும் என்பதற்காக ஆடல் பாடல வினயத்தோடு ஆபாசனை தவிர்த்து அரங்கேற்றமாகட்டும்.
ஆகட்டும் அண்ணா.